அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் ராஜாஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த 4 ராசிக்காரர்களை தெரியாமல் கூட காதலிச்சிடக்கூடாதாம், இல்லைன்னா உங்கள் வாழ்க்கை நரகத்தை விட மோசமாயிரும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம Dev Tamil Astro டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நம்ம கமெண்ட்டில் நீங்கள் அதை தெரிவிச்சிங்கன்னா நான் அதுக்கு உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு ராசிக்கும் பொருத்தமான ராசி எது மற்றும் பொருத்தமில்லாத ராசி என்று சில இருக்கின்றன. எந்த ராசிக்காரர்கள் உங்களுக்கு முற்றிலும் பொருத்தமானவர்களாக இருக்க மாட்டார்கள் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறீங்களா? இப்போ இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜோதிட இணக்க தன்மையை புரிந்து கொள்வது உங்கள் உறவுகளுக்கு வழிநடத்த முக்கியமான வழியாகும். சில ராசிக்காரர்கள் பொதுவாக யாரிடமுமே பொருந்தாதவர்களாக இருப்பார்கள். இந்த பதிவில் நீங்கள் டேட்டிங் செய்யக்கூடியாத 4 ராசிகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இவர்களின் ஆளுமை மற்றவர்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்துவதாகவும் எரிச்சலை ஏற்படுத்துவதாகவுமே இருக்கும். முதலாவதாக மேஷம் ராசிக்காரர்கள். மேஷம் ராசிக்காரர்கள் அவர்களின் வலுவான விருப்பத்திற்கும் சாகச இயல்புக்கும் பெயர் பெற்றவர்கள். இந்த குணாதிசயங்கள் உற்சாகம் அளிக்கும். அதே வேளையில் அவை அதிக உணர்வு திறன் கொண்ட துணையுடன் மோசமான மோதல்களுக்கு வழிவகுக்கும். மேச ராசிக்காரர்கள் சில நேரங்களில் அதிகப்படியான போட்டி மனப்பான்மை கொண்டவர்களாகவும் அல்லது பொறுமையற்றவர்களாகவும் இருப்பார்கள். இது பல ராசிக்காரர்களுக்கு அவர்களுடன் பழகுவதை சிரமமாக மாற்றும். நீங்கள் ஒரு உறவில் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை மதிக்கும் ஒருவராக இருந்தால் மேஷ ராசிக்காரர்களுடன் டேட்டிங் செய்வதை கனவில் கூட நீங்கள் நினைத்து பார்க்க கூடாது. அடுத்ததாக சிம்மம் ராசிக்காரர்கள். சிம்மம் ராசிக்காரர்கள் மிகவும் கவர்ச்சியானவர்கள் மற்றும் அதீத தன்னம்பிக்கை கொண்ட நபர்கள். ஆனால் அவர்களின் கவனம் மற்றும் போற்றுதலுக்கான தேவை சில நேரங்களில் அவர்களின் துணைக்கு அசௌகரியத்தையும் சிரமத்தையும் ஏற்படுத்தும். சிம்ம ராசிக்காரர்கள் பெரும்பாலும் மிகவும் பிடிவாதக்காரர்களாக இருக்கலாம். இது உறவில் மோதல்களுக்கு கடுமையான வழிவகுக்கும். நீங்கள் மிகவும் குறைந்த முக்கியத்துவத்தை விரும்பும் மற்றும் சாதாரண வாழ்க்கையை விரும்பும் ஒரு துணையை விரும்பினால் சிம்ம ராசிக்காரர்களிடமிருந்து விலகி இருப்பது மிகவும் நல்லது.
அடுத்ததாக விருச்சகம் ராசிக்காரர்கள். அவர்களின் தீவிரமான மற்றும் உணர்ச்சி வசப்பட்ட இயல்புக்காக அறியப்படுகிறார்கள். இது ஒரு உறவில் உற்சாகமாகவும் சவாலாகவும் இருக்கும். அவர்களின் விசுவாசமும் பக்தியும் போற்றத்தக்க பண்புகளாக இருந்தாலும் விருச்சக ராசிக்காரர்கள் மிகவும் பொசசிவாகவும் பொறாமை உடையவராகவும் இருக்கலாம். இது சிலருக்கு கையாள்வதற்கு மிகவும் கடினமாக இருக்கும். நீங்கள் உறவில் உரிமை மற்றும் சுதந்திரத்தை மதிக்கும் ஒருவராக இருந்தால் விருச்சக ராசிக்காரர்களை தெரியாமல் கூட காதலித்து விடாதீர்கள். அடுத்ததாக மகரம் ராசி அன்பர்கள். மகரம் ராசிகள் பெரும்பாலும் நம்பகமான மற்றும் பொறுப்பான காதலர்களாக அறியப்படுகிறார்கள். ஆனால் அவர்களின் யதார்த்த இயல்பு சில நேரங்களில் உணர்வற்றவர்களாகவும் அல்லது உணர்வு ரீதியாகவும் பிரிக்கப்பட்டவர்களாகவும் இருக்கலாம். மகரம் ராசிக்காரர்கள் மிகவும் லட்சியம் சார்ந்தவர்களாக இருப்பார்கள். இது அவர்களின் உறவுகளை விட அவர்களின் கேரியருக்கு அதிக முன்னுரிமை அளிக்க வழிவகுக்கும். நீங்கள் ஒரு உறவில் உணர்ச்சி பூர்வமான நெருக்கம் மற்றும் தொடர்பை விரும்புபவராக இருந்தால் மகர ராசிக்காரர்களுடன் டேட்டிங் செய்வது உங்களுக்கு சிறந்த தேர்வாக இருக்காது. அதனால் நீங்கள் கவனத்துடன் செயலாற்றுவது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அன்பர்களே, நான் கூறிய தகவல்கள் மேலே கொடுக்கப்பட்டுள்ள இணையத்தில் கிடைக்கும் அனுமானங்கள் மற்றும் தகவலின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டுள்ளவை மற்றும் நம்பகத்தன்மைக்கு உத்தரவாதம் இல்லை. மேலும் எங்களுடைய நோக்கம் தகவலை வழங்குவது மட்டுமே. அதை வெறும் தகவலாக மட்டுமே நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்பர்களே, இந்த பதிவில் குற்றங்கள் குறைகள் இருந்தால் என்னை மன்னிக்கவும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.